அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் காவிய கவிஞர் Vaali ஏவிஎம் நிறுவனத்துக்கு எழுதிய முதல் பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மது போதையில் இருந்த Vaali இந்த பாட்டை எழுத திடீர் அழைப்பு வர வேறு வழி இல்லாமல் வெத்தலை போட்டு ஸ்மெல்லை மறைச்சிக்கிட்டு Msv கொடுத்த டியூனுக்கு அரை மணி நேரத்தில் எழுதி கொடுத்த பாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பாட்டை முத முதல்ல நான் கேட்டபோது என்ன ஒரு 12-13 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் டிவியே ஒரு சில பணக்கார வீடுகளில் தான் இருக்கும். ரேடியோவில் தான் பெரும்பாலும் சினிமா பாடல்களை கேட்குறது வழக்கம். இந்த பாட்டை முத முதல்ல நான் கேட்குறப்போ இது எம்ஜிஆர் பாட்டுன்னு தான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் படத்தோட பேர் சர்வசுந்தரம்னு தெரிஞ்சு அந்த படத்தோட போஸ்டரில் முத்துராமன், கேஆர் விஜயா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேர் தான் டூயட் பாட்டாக இதை பாடுவாங்கன்னு நானே மனசுக்குள்ளே கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டேன். ரெண்டாவது முறையாக புரசவாக்கத்தில் ராக்ஸி தேட்டர் என்ற தேட்டரில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த படத்தை நான் முத முதலாக போய் பார்க்குறேன். முத்துராமன் ஹீரோவா நாகேஷ் ஹீரோவான்னு ஒரு விதமான குழப்பமான ரசனையோடு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த பாட்டு வரும். நான் ஏற்கனவே கற்பனை பண்ணி வச்சுருந்த முத்துராமனும் கேஆர் விஜயாவும் இப்போ வருவாங்க, இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு பார்த்தா மியூசிக் டைரக்டர் Msvயை காட்டுறாங்க, பாட்டு பாடுற டிஎம் சௌந்தரராஜனை காட்டுறாங்க. பாட்டு தொடங்குறது, அதுக்கு முன்னாடியே இசை அரை நிமிஷம் ஓடும். இப்போ வருவாங்கன்னு அவளோடு பார்த்துட்டு இருந்தால் செம்ம ஷாக்கு. நாகேஷ் வராரு, நாகேஷ் பாடுறாரு. இப்படி ஒரு காமெடி நடிகருக்கு ஹீரோ ரேஞ்சில் பாட்டை மட்டும் இல்லை, அந்த படத்தையே உருவாக்கி இருந்தார் கே பாலச்சந்தர். ஆமாங்க, 1964 ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த சர்வசுந்தரம் படத்தில் வர்ற இந்த பாட்டு தான் இந்த சூப்பர் ஹிட் பாட்டு. இந்த படத்துக்கும் இந்த பாட்டுக்கும் சில பல சிறப்புகள் இருக்குது. நாடகத்தை இயக்கிட்டு இருந்த கே பாலச்சந்தர் சினிமாவில் நுழைஞ்சது இந்த படத்தில் தான். தன்னோட முதல் படத்தையே ஒரு காமெடி நடிகரை மையமாக வச்சு அவருக்காகவே எழுதி தயாரித்த சர்வர் சுந்தரம் என்ற நாடகத்தை தன்னோட திரை வாழ்க்கையை தொடங்குறாரு கே பாலச்சந்தர். இந்த பாடல் தான் காவிய கவிஞர் Vaali ஏவிஎம் நிறுவனத்துக்கு எழுதிய முதல் பாடல். இந்த பாடலில் தான் அந்த பாட்டுக்கு இசையமைத்த இசையமைப்பாளரையும் அந்த பாட்டை பாடிய பாடகர்களையும் இசைக்குழுவினர்கள் என்று எல்லோரையும் காட்டி இப்படி தான் ஒரு பாடல் உருவாகுதுன்னு ரசிகர்களுக்கு சொன்ன முதல் பாடல் இந்த பாடல் தான்.
அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இளை.
அது மட்டும் இல்லைங்க, இந்த பாட்டில் நிறைய பேர் கவனிக்க தவறி இருப்பாங்க. இந்த பாட்டில் அந்த பாட்டை எழுதின கவிஞர் Vaali யும் காட்டுவாங்க. பாடகர் தன்னோட பாட்டை சரியாக பாடுறாரா அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருப்பார் கவிஞர் Vaali. Vaali திரையில் தோன்றிய முதல் படமும் இதுதான். ரயில்வேல வேலை பார்த்துட்டு இருந்த குண்டுராவ் என்கின்ற நாகேஷ் கே பாலச்சந்தர் இயக்கிய நாடக கம்பெனியில் தனக்கு ஒரு வாய்ப்பு தரும்படி ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துட்டு இருந்தார். அவருக்கு பொருத்தமாக ஒரு நாடகத்தை எழுதி இயக்குனார் கே பாலச்சந்தர். அந்த நாடகம் பயங்கர வரவேற்பு பெற்றது. இதை பற்றி கேள்விப்பட்ட ஏவி மெய்யப்ப செட்டியார் அந்த நாடகத்தினுடைய உரிமையை வாங்கி கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் படத்தை தயாரிக்கிறாரு. கே பாலச்சந்தருடைய நாடகம் அப்படிங்கிறதுனால அவரே திரைக்கதை எழுதினாதான் நல்லாயிருக்கும் என்று பலரும் சொல்ல, அதன்படி தெய்வத்தாய் படத்துக்கு பிறகு சர்வசுந்தரம் படத்தில் திரைக்கதை வசனகர்த்தாவா தமிழ் சினிமாவில் நுழையிறாரு கே பாலச்சந்தர். அதன் பிறகு இயக்குனராக அவர் செய்த சாதனைகள் எவ்வளவு என்று சிகரம் தொட்ட இயக்குனர் கே பாலச்சந்தரின் படங்கள் இன்னமும் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஹோ அழகு ஒரு மேஜிக் டச். ஹோ
படகோட்டி படத்தில் செம்மையான ஹிட் படங்களை கொடுத்த கவிஞர் Vaaliக்கு இந்த பாட்டை எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக அவரை கூப்பிட்டப்போ அவர் சரக்கு அடிச்சுட்டு போதையில் இருந்தாராம். ஆனால் ஏவிஎம்மில் முதல் சான்ஸு தவிர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வெத்தலையை போட்டு மென்னுக்கிட்டு அந்த ஸ்மெல்லை மறைச்சிக்கிட்டு போயிட்டு சாங் சுச்சுவேஷனில் உட்கார்ந்தாராம். Msv டியூன் சொல்ல அரை மணி நேரத்தில் இந்த பாட்டை எழுதி முடித்தாராம் கவிஞர் Vaali.
ஆயிரம் அழகியர் பார்த்ததுண்டு, ஆனால் அவள் போல் பார்த்ததில்.
ஒரு காமெடியன் இவ்வளோ வசீகரமாக இவ்வளோ ஸ்டைலாக இந்த பாட்டில் நடிச்சிருக்கிறது முதன் முதலாக இந்த பாட்டில் தான் பார்க்குறோம். அவ்வளோ இயல்பாக ஸ்டைலாக நடிச்சிருப்பார் நாகேஷ். முகபாவனை, டான்ஸு, நளினமான நடை எல்லாத்துலேயும் நாகேஷ் அசத்தி இருப்பார்.
வா வா என்பதை விழியில் சொன்னாள், மௌனம் என்றொரு மொழியில் சொன்ன.
டிஎம்எஸ்என் குரல் எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரியும் சிவாஜிக்கு ஒரு மாதிரியும் இருக்கும். இந்த பாட்டில் நாகேஷுக்கு ஏற்ற மாதிரி சுறுசுறுப்பான இயல்புக்கு ஏற்ற மாதிரி பாடியிருப்பார் டிஎம் சௌந்தரராஜன். எல்லா ஈஸ்வரியும் குரல்லையே பிரேக் டான்ஸ் ஆடியிருப்பாங்க.
அன்பு காதலன் வந்தான் காற்றோடு.
சரணு முடிஞ்சு பல்லவி தொடங்குற அந்த 2 செகண்ட் நாகேஷ் அமக்கலமாக ஒரு நடை நடந்து டைமிங்கில் கீப்பப் செஞ்சுருப்பார். அவ்வளோ மாசாக இருக்கும்.
அவளுக்கென்ன அழகிய
இப்படி ஒரு பாட்டை காமெடியனுக்கு வச்சு அதை ஹீரோயிசமாக ரசிக்க வச்சிருப்பார் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள். இந்த பாட்டை நீங்கள் கேட்குறதுக்கு இதோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், கேட்டு பாருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய மனசில் இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு பாட்டோட சந்திக்கலாம். வணக்கம்.